Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அக்கா என்னும் தேவதை. அக்காவும் தங்கச்சியும் வீட்டில் இருக்கிற வரைக்கும் சண்டை போட்டுப்போம். ஆனால் அக்கா திருமணமாகி போயிட்டாங்கன்னா அப்போ தான் நமக்கு ச்ச அக்கா இல்லையே அப்படின்னு தோணும். என்ன கதை கேட்போமா? அக்கா என்னும் தேவதை. எத்தனையோ பிரிவுகளை சந்தித்து இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன். அப்போதெல்லாம் அணைத்து ஆறுதல் படுத்தவும் அழுத விழி துடைக்கவும் அக்கா அருந்ததி இருந்தாள். இப்போ அக்காவை பிரிந்து ஐம்புலன்களுமே அடங்கி போயிருக்கின்றன. ஆற்றுவார் தோற்றுவார் இன்றி என் குழந்தை பருவ தோழிகள் நந்தனா, ரக்ஷிதா இவர்களோடு ஊரில் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தபோதுதான் திடீரென்று அப்பா காலில் ஏதோ குத்தியது கவனிக்காமல் அலட்சியமாக விட்டிருந்ததில் டென்டன்ஸ் வந்து எவ்வளவோ செலவு செய்தும் காப்பாற்ற முடியாமல் இறந்துவிட்டார். இதெல்லாம் பின்னர் நான் வளர்ந்த பின் தெரிந்து கொண்ட விஷயங்கள். அப்போது அந்த பருவத்தில் அப்பா சாமி கிட்ட போயிட்டாருன்னு தான் சொன்னாங்க. ஏன் போனாரு? நிறைய பணம் வாங்கிட்டு வர போயிருக்காரா? என்னையும் கூட்டிக்கிட்டு போயிருக்கலாம்ல என்று நான் சொல்ல அம்மா என் வாயை பொத்தி தலையில் அடித்து கொண்டு அழுதார். எதுவும் புரியாமல் பேந்த பேந்த விழித்து கொண்டுதான் நான் நின்றேன். நாட்கள் செல்ல செல்லதான் அப்பா வரவே மாட்டார் என்பதும் நாங்கள் அந்த ஊரை விட்டு என் நந்தனா ரக்ஷனாவை விட்டு பிரிஞ்சு மாமா வீட்டுக்கே வந்திட போறோம்னு தெரிஞ்சது. ரொம்ப அழுதேன். மாமா வீட்டுக்கு வந்த பிறகு கூட வெகுநாள் வரை அந்த பிரிவின் வலி இருந்து கொண்டேதான் இருந்தது. யாரோட விளையாடுறது, என்ன விளையாடுறது எல்லாமே பிரமிப்பா இருந்தது. எனக்கு அப்ப 5 வயசு தான், அக்காவுக்கு 11 வயசு. அவதான் என்னை அரவணைச்சு தைரியம் கொடுத்து ஒரு வழியா அந்த இழப்பில இருந்து மீட்டுட்டு வந்தா. அத்தைக்கு எங்களை வச்சுக்கிறதுல துளி கூட இஷ்டம் இல்லையாம். மாமாவே ஊர்வாய்க்கு பயந்து தான் வச்சுக்கிட்டு இருக்காராம். எல்லாம் இரண்டாவது பெரிய பிரிவை சந்திச்சு தான் துடிச்சு போய் அண்ணன் ஆகாரம் இல்லாம துவண்டு கிடந்த போது அக்கா சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். விபரம் தெரிஞ்ச வயசுல திடீர்னு அம்மாவை இழந்து அந்த அதிர்ச்சியில எனக்கு ஃபிக்ஸ் வந்து பாவம் அக்கா சுமை தாங்கியாவே மாறிட்டான்னு தான் சொல்லணும். அப்பதான் அவ எங்ககிட்ட சில விஷயங்களை சொன்னா. நாங்க வந்தது மாமா அத்தைக்கு பிடிக்கலன்னும் சரியானபடி சாப்பாடு கூட தர்றது இல்லைன்னும் அம்மா தன்னை ஒடுக்கிக்கிட்டு எங்க வயிறு காயாம பாத்துக்கிட்டாங்கிறதும், ஏற்கனவே அம்மாவுக்கு உடம்புல ஏதோ தொந்தரவு இருந்ததாம். மாமா வீட்டுக்கு வந்த பிறகு பிளட் ப்ரெஷர் கூடவே அல்சரும் வந்துடுச்சாம். நேரம் தவிரன சாப்பாடு, வயிற்றுக்கு காணாத சாப்பாடு, மனசு நிறைய பயமும் பதட்டமும், இதுல எக்கச்சக்கமான வேலை எல்லாமா சேர்த்து அம்மாவை கொண்டு போயிடுச்சு. இனி எப்படி வாழப்போறோம், யாருக்காக வாழப்போறோம்னு எல்லாம் தோணுச்சு. என்ன நம்பிக்கை பிடிமானம் இருக்கு? அஸ்திவாரம் இல்லாத கட்டிடத்துல இருக்கிற மாதிரி ஒரே பரிதவிப்பு இருந்தது. அக்கா எப்போதுமே அவன் மனசுல என்ன நினைக்கிறா, எவ்வளவு தவிக்கிறாங்கிறதெல்லாம் எங்ககிட்ட காட்டிக்கிட்டதே இல்லை. அதுக்கு நான் வாய்ப்பே தராம அவளுக்கும் வழி இருக்கும்னு யோசிக்காம நானே அழுது புலம்பிக்கிட்டு இருந்ததால ஷேர் பண்ணிக்க கூட வழி இல்லாம எல்லா சுமையையும் தானே சுமந்துக்கிட்டு வந்தவ. அம்மாவின் பிரிவின் போதுதான் பாரம் தாங்காம மனம் பொங்கி வழிந்ததால் கொஞ்சமே கொஞ்சம் எங்ககிட்ட கசிய விட்டாள். அம்மா எங்களுக்காக கொஞ்சம் நகை சேர்த்து வச்சிருந்தாங்களாம்.
அதையெல்லாம் மாமா கிட்ட கொடுத்து என் பொண்ணுங்களை எப்படியாவது அதுக காலில் அதுக நிற்கிற அளவுக்கு படிக்க வச்சிருடா தம்பின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அதை ஓரளவுக்கு மாமா கடைபிடிச்சார்னு தான் சொல்லணும். அந்த சொற்ப படிப்பு தான் இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் என்னை ரிசப்ஷனில் உட்கார வச்சிருக்கு. அம்மாவை பிரிந்த பிறகுதான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். அக்கா இதே ஹாஸ்பிட்டலில் லிஃப்ட் ஆப்ரேட்டராக இருந்தா. அம்மா இருந்த வரைக்கும் அத்தை அம்மாவுக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்களாம். அக்காவும் சேர்ந்து செஞ்சு முடிச்சிடுவோம்னு நினச்சி மளமளன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சு முடிப்பாளாம். உடனே அத்தைக்கு ஏனோ கோபம் வந்துடுமாம். உடனே மேலே பரன்ல கவிழ்த்து வச்சிருக்கிற பெரிய பெரிய பாத்திரத்தை எல்லாம் அக்காவை மேலே ஏறி இறக்க சொல்லி அம்மாவை தேய்த்து வைக்க சொல்லுவாங்களாம். வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி உள்ள இடங்களை எல்லாம் தினம் 2 முறை கூட்டணும் வாங்கலாம். ஒரு இலை கிடந்தாலும் ஜாடை ஜாடையா பேசுவாங்களாம். அம்மா எந்த கஷ்டத்தையும் காட்டிக்காம முகம் சுளிக்காம செஞ்சு கொடுத்துருக்காங்க. உழைப்புக்கு ஏத்த ஓய்வோ வயிற்றுக்கு நிறைவா சோறோ இல்லாம தான் அம்மா உடம்பு ரொம்ப கெட்டு போய் ஒரே அடியா போய் சேர்ந்துடுச்சுன்னு அக்கா சொல்லி ஒரே ஒரு தடவை அழுதா. என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் கண்ணை திறப்பாரு, அம்மாவை உட்கார வச்சு கவனிச்சுக்கணும்னு நினைச்சேன். எதுவுமே நிறைவேறாம எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு ரொம்ப புலம்பினா. நான் எதுவும் பேச தோணாம அழுதுகிட்டே இருந்தேன். அவ தோல்ல சாஞ்சே வளர்ந்துட்டேன். அவளுக்கும் சாஞ்சுக்க ஒரு தோள் வேணும்னு தோணவே இல்லை எனக்கு. அக்காவோட வேலையையும் பொறுமையையும் பார்த்துட்டு எங்க அப்பா வழி தூரத்து உறவுல ஒரு அத்தை வந்து வலிய பொண்ணு கேட்டு எதுவும் எதிர்பார்க்காம அக்காவை அவங்க பையனுக்கு கட்டிக்கிட்டாங்க. அத்தையும் செலவில்லாம முடியுதேன்னு சம்மதிக்கவே கல்யாணம் நல்லபடியா நடந்துடுச்சு. அக்கா கிட்டேயோ எங்க கிட்டேயோ எந்த அபிப்பிராயமும் கேட்கல. கேட்டிருந்தால் மறுத்திருக்க போறதில்ல. அக்கா என்னை நினைச்சுதான் ரொம்பவும் கலங்கினா. என் நிலைமை சொல்லவே வேண்டாம். அக்கா இல்லாம என்னால எப்படி இயங்க முடியும்? ஆனாலும் முதல் முறையா என் தோளில் அவளை தாங்க முடிவு செய்தேன். எதுக்கு இப்ப கலங்குற? அடுத்து எனக்கும் கல்யாணம் நடக்கும், நானும் இங்கிருந்து கிளம்பிடுவேன், தைரியமா போயிட்டு வா என்றேன். வேறு பேச தெரியல எனக்கு. முன்ன பின்ன யாருக்காவது ஆறுதலா 4 வார்த்தை பேசி பழக்கம் இருந்தா தானே. எப்படியோ அக்கா புகுந்த வீடு போய்விட்டாள். நான் நித்தமும் நெருப்பில் மேல்தான் நிற்கிறேன். ஆனால் சுடுதுன்னு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லாம தூக்கம் வர்ற வரைக்கும் நல்லா அழுது குமிக்கிறேன். ஆனா ஹாஸ்பிட்டல் போனதும் அக்கா கிட்ட ஃபோன் பேசுவேன். அத்தை முன்ன மாதிரி இல்லக்கா, என்னன்னு தெரியல, எண்ணி எண்ணி இட்லி தோசையெல்லாம் கொடுக்கும்ல, நீ கூட உன்னுடையதுல என்கிட்ட கொடுத்துட்டு அரையும் குறையுமா தின்னுட்டு படுப்பியே, இப்ப அப்படி இல்லக்கா, ஃபுல்லா சாப்பாடு போடுது, சாம்பார்ல போடுற காயெல்லாம் கண்ணிலேயே காட்டாதுல்ல, இப்போ எனக்கு எடுத்து வச்சு போடுதுக்கா, நான் தனியா இருக்கேன்னு பாவம் பார்த்து செய்யுதுன்னு நினைக்கிறேன். காரணம் எதுவா இருந்தா என்ன, என்னை நல்லா பாத்துக்குது, நீ இனிமே என்னை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம நிம்மதியா இருக்கா என்று சொல்லிவிடுகிறேன். பிரிவின் வலி ஆழமாக தைத்தாலும் வலிக்குதுன்னு சொல்லிக்க கூட முடியாம இருந்தாலும் அக்கா தோளில் கிடந்து அவளை அழுத்தாமல் ஓரளவிற்கேனும் ஆறுதலாக பேச கற்றுக்கொண்டு பேசுகிறேனே என்று என்னையே நான் பாராட்டிக் கொள்கிறேன். மற்றபடி நிலைமை அப்படியேதான் இருக்கிறது. சீக்கிரம் மாறும், நிறைய நம்பிக்கையும் இருக்கிறது.
முதல்ல அப்பாவின் பிரிவு, அப்புறம் அம்மாவின் பிரிவு, ஒரு மாமா வீட்டில் தஞ்சம் அடைஞ்சிட்டு அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை. அக்காவும் இப்போ கல்யாணம் ஆகி போயிட்டா. அந்த தங்கைக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனாலுமே நம்ம வளர வளர நம்ம பக்குவம், நம்ம அனுசரிப்பு எல்லாமே வளரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பொண்ணுக்கும் ஓரளவுக்கு வளர்ந்து அக்காவை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அக்காக்காக இவ நல்லா இருக்கிற மாதிரி பொய் சொல்லியிருக்கா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அக்கானாவே அடுத்த அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆமாம் தானே? உங்களுக்கு எப்படி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.